Welcome to our channel. நம்ம இன்னைக்கு ஸ்கின் பிரைட்டனிங் பண்ணக்கூடிய ஒரு bathpowder தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பீட்ரூட்டை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதை ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபில்டர் பண்ண பீட்ரூட் ஜூஸ் ரெடி. இதை ஒரு கடாயில் கடாய் சூடானதும் ஊற்றிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லையே இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் எடுத்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பீட்ரூட் இயற்கையாகவே நமக்கு ஒரு சிவப்பழகை கொடுக்கும். நீங்கள் இதை பீட்ரூட் ஜூஸாக கூட எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி bathpowder செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பீட்ரூட் ஜூஸ் இப்போது நல்லா வத்தி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனோன்னே பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இதை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே கட்டியை உடச்சி விட்டுருங்க. இதை வெயிலில் காய வைக்காமல் நிழல்லையே நம்ம இப்போது காய வைக்க போகிறோம். வெயிலில் காய வச்சா இது ரொம்பவே சுருங்கி போயிடும். அதனால் நீங்கள் நிழல்லையே காய வைங்க, அதுவே போதுமானது. இப்போது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். beetrootpowder ரொம்பவே காஞ்சு உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போது இதை ஒரு சல்லடையை பயன்படுத்தி நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்மளுக்கு பீட்ரூட் bathpowder ready ஆயிடுச்சு. இந்த பவுடரை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதை ஒரு கண்டெய்னரில் நம்ம இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.